சார் என ஞானசேகரன் கைப்பேசியில் பேசியதாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அண்ணா பல்கலைக்கழக மாணவி விசாரணை குழுவிடம் உறுதி. மது புட்டிகளில் எச்சரிக்கை வாசகங்கள், படங்கள் அச்சிடும் முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் 53 கோடியே 48 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மேம்பாலம் மற்றும் தரைப்பால பணிகளை மேற்கொள்ள நடுவண் அமைச்சர் நிதின் கட்கரி ஒப்புதல். சாத்தூர் அருகே வெடியாலை விபத்தில் உயிரிழந்த 6 பேருக்கு தலா 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. பாதுகாப்பு விதிகளை தீவிரமாக நடைமுறைப்படுத்தி வெடியாலை விபத்துகளை தடுக்க வேண்டும் என அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். விக்கிரவாண்டி தனியார் பள்ளியில் சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் கைதான 3 பேரை ஜனவரி 10ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க ஆணை. PSLV C-60 ஏவூர்தி மூலம் கடந்த 30ஆம் தேதி அனுப்பப்பட்ட ரோபோட்டிக் கரங்கள் செயல்பாட்டை தொடங்கியுள்ளதாக இஸ்ரோ தகவல். சென்னை அடுத்த மதுரவாயலில் அரசு பேருந்துக்கும் சுமையுந்துக்கும் இடையே இருசக்கர ஊர்தி சிக்கியதில் ராஜேந்திரன் என்பவர் உயிரிழப்பு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 9ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி 5 நாள் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி 145 ஓட்டங்கள் முன்னிலை.